பேர் வந்து ஷர்மிளா பி. நான் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தில் வந்து மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் மூலயமா வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தணும் ஊதிய உயர்வுக்காக. அதுக்கான குழு அமைக்கிறதா சொல்லி அமைக்கலை. ஆனால் இப்போ வந்து நம்ம அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கால வரையற்ற தொடர் போராட்டம் நம்ம அறிவிச்சிருந்தோம். அதன் வழியாக வந்து இப்போ வந்து ஒரு வாரமாக காலமாக வந்து இந்த பேட்ச் அணிஞ்சிட்டு நம்ம இந்த இது வந்து தெரியப்படுத்தும் விதமாக தொடர்ந்து எல்லா பணியாளரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அரசாணை நூத்தி முப்பத்தி ஒன்பதின் படி இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி அஞ்சுல வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து நிர்வாக குழுவை, அந்த ஊதிய குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஊதிய குழுவுல வந்து காஞ்சிபுரம் மாவட்ட மொத்த விற்பனை பண்டக சாலையுடைய நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலையுடைய இணைப்பதிவாளர் திரு சிவகுமார் சார் அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான இதுவாக இருக்குது. அதுக்காக தான் இந்த இனிப்பு வழங்கி நாங்கள் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட மொத்த விற்பனை பண்டக சாலையில் அலுவலகத்தில் வந்து இதை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி சொல்லுங்க மேடம்.
அடுத்து ஏதாவது
ஸ்வீட்டோட வச்சு
கமிட்டி
இதுக்கு இதுக்கு வேற ஏதாவது நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க. இதுக்கு வந்து இப்போ வீடியோ போயிட்டே இருக்கு.
மேடம் எல்லாம் இங்கே பாருங்க.
சொல்லுங்க. நான் இது அப்படியே தொடர்ச்சியாக
தெரியுமாப்பா?
மணி எட்டோ கொஞ்சம் எட்டோ
அனைத்து மாவட்ட
வீடியோ.
இது இது சார்பாக வந்து அனைத்து தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் வந்து மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.